ஆன் பண்ணுறதுக்கு முன்னே இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கணும். ஆன் பண்ணுற வாட்டி செய்கிறோம். நிவஷ்பதி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். நீ நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய். சொல்லுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? வீட்டில் என்ன சமைச்சிருந்தாங்க? தம்பி பையா, இந்த ஸ்க்ரீன் எடுத்து விடு சாமி. ஏன் போட்ட? ம், எடுத்து விடுதா? ஆ வரேன்றான். டவர் நல்லா கிடைக்குதாப்பா? கிளியராக இருக்கா? வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து உக்காடுறேன். மணி என்னாச்சு? 9 மணி ஆயிடுச்சு. எப்பயுமே வந்துடும். வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சிடுறோம். 3 நாளாக ஏதோ மனசுக்கு கஷ்டமாக இருக்குப்பா. என்ன ரீசன்? எதனால் கஷ்டமாக இருக்குது? நீங்கள் தான் எப்பயுமே ஜாலியாக இருக்கிற ஒரு குணமாச்சே. எப்பயுமே லைவுக்கு வந்தால் நீங்கள் அப்படி தானே பேசுவீங்க. இப்போ என்னாச்சு? எல்லாம் நல்லா இருக்குப்பா. டவர் நல்லா கிடைக்குதுன்னு கேட்டதுக்கா, இல்லை எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கா? என்னாச்சு? என்ன கஷ்டமா இருக்கு? 3 நாளாக ஏதோ மனசுக்கு கஷ்டமா இருக்குப்பா. என்ன கஷ்டம் சொல்லுங்க பார்ப்போம். எதனால மனசு கஷ்டமா இருக்குன்னு?
உள் ரூமுக்கு வந்தேன், வேவுது. சாயந்தரம் ஆனால் வீட்டுக்குள்ளே அனலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் செம்ம வெயில் அடிக்குது மொட்டை மதியானத்தில். தெரியலப்பா, தெரியாமையே மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏங்க ஏதோ ரீசன் இருக்கணுங்க. மனசு கஷ்டமாக இருக்குதுன்னா அதுக்கு ரீசன் வேணும். டவர் நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கா? ஆ இப்போதான் சொன்னேனே நல்லா தான் இருக்குன்னு சொல்றீங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குப்பா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு சாப்பாடெலாம்? என்ன வீட்டில் பண்ணாங்க? மனசு கஷ்டமாக இருக்குதுன்னா அதுக்கு தகுந்தது, அதாவது உங்கள் மைண்டை எதில் செலுத்தினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. ஏதாவது வெளியே போயிட்டு வாங்க, இல்லைனா டிவி மூவி பாருங்கள், சாங்ஸ் கேளுங்க, இல்லை யார் கூடயாவது இருக்க பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட, ஃபேமிலிங்களோட, இல்லை ஃபேமிலி கூட்டிகிட்டு வெளியே போயிட்டு வாங்க. ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு நாம தாங்க மருந்து, வேறு மருந்தே கிடையாதுங்க. ஓகேவா? சொட்டர் போட்டுப்போம். ஒன்று இது ப்ளூ கலர் இல்லை பீரோலியா? நான் கோவமாக ஒன்று பார்க்குறேன், உனக்கு தெரியுதா? ஏன் போ, நான் பீரோ திறக்க மாட்டேன். நான் இப்போ தான் ஃபோன் செட்டிங்ஸ் இப்போ தான் எனக்கு நேற்று கையில் பிடிக்கல. அங்கே எந்த துணியும் இருக்காது, கிளம்பு காத்தோட்டம். ஓ, ஃபுல் கை சட்டை தானே போட்டிருக்க. குளிர் தெரியுதுல்ல, குளிருன்னு. ஏன் தான் தம்பி நீ இப்படி பண்ணுறியோ தெரியல தம்பி. இங்க இருக்கு மேலையா? இங்க இருக்கு. நம்ம நெஞ்செல்லாம் நவுத்த முடியுமா? தம்பி வெளியே கிளம்புறாங்க, சொட்டர் போட்டு போனாங்கிற. சாயந்தரம் ஆனால் செம்மையாக குளிருதுல்ல. எப்போ அப்படியே நின்றுச்சு? அப்பப்போ டவர் கிடைக்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்க. யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா, இருக்கிறவங்க சொல்லுங்க தயவுசெய்து. எவ்வளோ நேரத்துக்கு இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கிறது? ஏதாவது கேள்வி கேட்பீங்களா? கேளுங்க. சரி, என்ன சரி, என்னத்துக்கு சரின்னு தெரியலையே. உங்கள் பேர் அப்படியே தமிழில் டைப் பண்ணுங்க.
என்ன ஆச்சு? வியூஸ் நல்லா 33ன்னு இருந்துச்சு, டக்குன்னு பார்த்தா 23ன்னு காட்டுது. ஆனால் யாரும் லைக் பண்ணல. ஒரு 4 பேர் லைக் போட்டிருக்காங்க. சரி, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறீங்க. நான் சேலம்ங்க. நீங்கள் என்ன ஊருங்க? சுதந்திர தின காணொலியா? அப்படியா தெரியுது? எனக்கு புரியல, என்ன சுதந்திர தின காணொளி? ஏதோ சொல்லிக்கிட்டு வரீங்க, புரியல. லைக் வந்து கொண்டு இருக்கிறது. Thanks. Like வந்து கொண்டே இருக்கிறதா போட்டுட்டாரு. 4 லைக் இருந்துச்சு, 5வது லைக்கு. ரொம்ப நன்றி. சலுப்பாகுதுங்க. காலையிலேருந்து வேலை செய்யறோமா, சாயந்தரம் ஆகிட்டா எப்படா படுப்போம்ப்பா அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னப்பா இவ்வளோ தூரத்துக்கு எழுதிட்டேன். எனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் ஆனால் ஏன் எனக்கு என்ன கஷ்டம் இருந்தா அந்த எனக்கு டக்குன்னு எனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் தாங்கிக்குவேன்னு நீங்கள் சொன்னோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு, இந்த கண்மணி அன்போடு காதலன் நான் அப்படின்ற அந்த டைலாக் இருக்குல்ல, எனக்கு என்ன சுகம் இருந்தாலும் என்ன காயம் இருந்தாலும் நான் தாங்கிக்குவேன், அப்போ அவங்க தாங்க மாட்டாங்கன்ற ஒரு வரும்ல, அந்த மாதிரி எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு ஒன்று அப்படின்னு நினச்சிட்டேன். அதை எழுதியிருப்பீங்களாக்கும் நினச்சிட்டேன். உங்களை புரிஞ்சிக்காம பேசுகிறாங்களா? ஏப்பா உங்களுக்கு பிடிச்சவங்கன்னா அப்போ உங்களை புரிஞ்சிக்காதீங்கன்னு நினச்சிக்கோங்க. நான் பாட்டு பாடணுமாப்பா? நான் பாட்டு பாடினா இருக்கிற 2 பேர் லைவை விட்டு ஓடிடுவீங்க. சம்மதமா அப்படின்னு சொல்லுங்க. எப்படி பாடுறேன்னு மட்டும் பாருங்களேன். நீ ஏன் நேரிலை வந்தாய்? தெரியாத வந்துட்டுங்க. இத்தனை நாள் வராம தான் இருந்தேன். பார்க்கலாம்.
என்ன பிளாக் பண்ணிட்டாங்கப்பா. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இல்லைப்பா, பெரியவனுக்கு ஃபீவர், காலையிலேருந்து ஃபீவர், படுத்துக்கிட்டே இருக்கான். நான் வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், இல்லை போய் ஒரு பாடம் போட்டு தாயத்து கட்டிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டேன். சாருக்கு எதுக்கும் அசையல, படுத்த மேனிக்கு இருக்கிற குழந்தையா இருந்தால் கூட இக்கல்ல தூக்கி வச்சுட்டு போயிட்டு வந்துடுவேன். கண்டிப்பாக பாட்டு பாட வேணும், கண்டிப்பாக நீங்கள் ஓட வேண்டும். அவ்வளோதான், இன்னைக்கு எல்லாம் செத்துருவீங்க பாட்டு கேட்டா. என்ன சாப்பாடு பண்ணீங்க? நானா என்ன பண்ணேன்? பீட்ரூட். சாப்பிட்டா ஞாபகம் இருக்கும், நம்ம சாப்பிடல. ஏன் ஒரு மெசேஜ் டெலீட் ஆயிருக்கு? பாண்டி டெலீட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஐயோ ஆமாங்க. ஏங்க வாய்ஸே நல்லா இல்லை, பேசுறதே கொஞ்சம் சத்தமாக பேசணும். கீச் கீச் அப்படிங்கிற மாதிரி. சாரிங்க பாட முடியாது, கீச் கீச்சுன்ட்டு ஓடிட வேண்டியதுதான். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? லைக் வந்து கொண்டே இருக்கிறது. இல்லைப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் போட்டது தான் லாஸ்ட் லைக், அதுக்கப்புறம் வரல. அவ்வளோதான், வராது. இப்பயே பாருங்க, 10 நிமிஷம் மேலே ஆகுது டைமிங்கு. என்ன இன்னொரு 1/4 மணி நேரம், என்ன 20 நிமிஷம் இருப்பேன், ஓடிடுவேன். நல்லா வியூஸ் போணுச்சு, லைக் போணுச்சுன்னா 1 hour போடலாம்னு யோசிச்சிருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டேன், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெட்ஷீட்லாம் விரிச்சு விட்டு வந்தாச்சு. லைவ் முடிச்சோன்னா போய் சாப்பிட்டுட்டு படுத்துறது தான். அண்ணா என்ன பண்ணுறாரு? அண்ணா வெளியே படுத்துட்டு இருக்கிறாரு. நான் உள் ரூமில் இருக்கேன், அவர் அங்கே ஹாலில் இருக்கார். இது ஆந்தை. அப்படியா இருக்கேன்? இருக்குமோ? இருக்கும் இருக்கும். அத்தையத்தான் ஆந்தைன்னு படிச்சுட்டேன். அத்தையா? ஆந்தை, அத்தை. நீ என்னமோ போங்கய்யா. இது அத்தை. என்ன பணம் கூப்பிட்டு போய் ஊசி போட்டுட்டு வரலாம்ல? வரணும், கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். உங்கள் பக்கத்தில் தான் ஒரு கிளினிக் இருக்குது, போகலாம். எந்திரிச்சு வரமாட்டியா?
ஆன்ட்டிங்கிறது அது இருக்கட்டுங்க, அதனால என்னங்க. சொல்றவர் அவர் வந்து இளமையாவே இருக்க போறது கிடையாது. நானும் அதுக்குன்னு அவர் சொல்றாருன்னு வயசு பின்னோக்கி போக போறது கிடையாது. சொல்லிட்டு போறாரு விடுங்க. ஆமா, நான் ஆன்ட்டி தான். நீங்க என்னைக்குமே இளமையா இருக்கிற வரம் உங்களுக்கு நான் தரேன், வச்சுக்கோங்க. முடியாதுல்ல. என்ன இன்னைக்கு சொல்றீங்கன்னா நாளைக்கு நீங்களும் அதுதான். வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? நீங்க என்ன சமையல்? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டுட்டீங்களா? இல்லை இனிமே தான் சாப்பிடணுமா? எப்படி போணுச்சு இன்னைக்கு டேலாம்? நேற்று விஜய் பார்க்க போகலையான்னு ஒருத்தர் கேட்டுட்டு வந்தார். நான் இன்னைக்கு அவங்கள பற்றி நிறையா ஒரு நியூஸ்லாம் கேட்டுட்டு வந்திருக்கேன். எங்கே அவரை இன்னும் காணோம். இப்போ கூட்டிகிட்டு போய் ஊசி போடுங்க. லைவ் முடிச்சுட்டு போகிறேங்க. பார்க்கலாம், 9 மணிக்கு மேலே போகலான்னு. கூட்டமாக இருக்குது. இப்போ தான் எட்டி பார்த்துட்டு வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது கிளினிக்கு. 10 பேர் இருக்கிறாங்க. எப்படினாலும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அது இல்லாமல் தம்பி எந்திரிக்கணும்ல. சரி. காதலர் தினம் ஆரம்பம் ஆக போது. உங்கள் மாமா வெளியே. ஓ, நாளைக்கு எங்கெங்க நீங்கள் வேற. அப்படி ஒரு சம்பவம் இருக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படிலாம் இல்லைங்க, எல்லா நாளும் ஒரு நாள் தாங்க. அந்த நாள் மட்டும் என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் மாறப்போகிறதில்ல. இரவு வணக்கம். வணக்கம். இல்லை, ஒரு மெசேஜ் டெலீட் பண்ணணும்னு பார்த்தேன், டெலீட் பண்ண கூட மறந்துடுச்சு நமக்கு. ஹாய். உங்கள் பேர் அப்படியே தமிழில் அப்படியே டைப் பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் பேரோட ஹாய் சொன்னோம்னா கரெக்டாக வரும். இங்கே தான் இருக்கேன். யா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆ ஆ என்னப்பா?
பாய் என்ன என்ன தெரிவிச்சு இப்போ பண்ண தீர்த்துச்சுன்னு என்னை சண்டைக்கு இழுத்தாங்க.
ஆ யாரு?
அம்மா வந்துடுறாங்க.
யார்கிட்ட என்னமோ சொல்லி இழுத்துட்டான்னு சொல்லி பிரவீன் ஒண்டியமா தான் இருந்தான். நீ ஒன்னையும் பார்த்தா ஒன்னையும் காணுமா. சரி ஒண்டியமா பிரவீன் என்ன பண்ணிட்டான் பிரவீன்.
எங்க?
அவனையும் காணோம் எங்கன்னு தெரில.
சரி எந்திரி வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
ஆனா அப்போ நல்லா தான் இருந்தது.
இப்போ நல்லாக்குதா?
ம்.
மெடிக்கல் ஒரு வேளை மாத்திரை வாங்கிட்டு
ஆ.
நடந்து தான் போய் வாங்கிட்டு வரணும். ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க? இப்போ நல்லா இருக்கு. அவன் காலையிலேருந்து தொந்தரவு வச்சு. நான் எப்பயுமே அவன் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல. பெரியவர் சின்னவர் கிளம்பிட்டார் எப்பயும் போல் ஆக்டிவாக. அவர் சின்னவர் எப்படின்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆக்டிவாக இருப்பார். சாயந்தரத்துக்கு மேலே உடம்பு சரியாமல் போயிடும். இப்போ வந்து 2 கால் வலிக்குதுமான்னு சொன்னான். என்னடா பண்ணேன்னு கேட்டால் ஹைட் ஜம்ப் பண்ணிட்டு இருந்தம்மா, ஸ்கூலில் ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு சொன்னான். சரி ஓகே இருக்கும், அது வந்து நம்ம வலிக்குந்தாங்கன்னா சரியாக போயிடும். நம்மளுக்கு இந்த காலில் வந்து சதை தளர்ந்துருக்கு, கொஞ்சம் இறுக்கமாகறதுனால வலிக்கும்னு சொல்லி அவனுக்கு புரிய வச்சுட்டேன். அவன் ஓகேமான்ட்டு அந்த மருந்து மருந்து போட்டுட்டு அவன் சரி பண்ணிக்குவான். பெருசெல்லாம் இவன் உடம்பு டக்குன்னு சரியில்லாமல் போகாது. அப்படி சரியில்லாமல் போணுச்சுன்னா ஒரு ஆட்டி ஆட்டி படைக்காமல் போக மாட்டேங்குது. காலையிலேருந்து தூங்கிட்டே இருக்கிறான். நான் வேலைக்கு போயிட்டேன். காலையிலேயே சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்றான்னு தட்டில் போட்டு வச்சுட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் மதியம் வந்தேன். மதியமும் படுத்தே தான் இருந்தேன். மாத்திரை போட்டு படுக்க சொல்லுங்கப்பா சொன்னா எந்திரிக்க மாட்டேங்கிறானே. வந்ததுலேருந்து நானும் எழுப்புறேன். 3 டைம் எழுப்பிட்டேன். தூங்குறானா? சரி நல்லா ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு யோசனை ஆகுது. தூங்குறவங்களை எழுப்பவும் கூடாதுல்ல அப்படின்னு ஒரு யோசனையாகவும் இருக்கு. ஆனால் பார்க்கணும், பார்த்துக்கிறேன், சரி பண்ணிக்கலாம். எதுக்கு நீங்கள் அப்படி திட்டுறீங்க? அவங்கள திட்டாதீங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவர் திட்டிட்டார் என்ன. ஐயோ சாமி, ஏங்கங்க நீங்கள் வேற. ஓகே ஓகே, அவர் பாவம் நல்ல என்னை திட்டுற ஒரு இதில் இருந்துருக்கிறாரு. திட்டிட்டுக்கிட்டும் விடுங்க. எப்படி இருந்தாலும் அவர் காணாமல் தானே என்ன பேச போகிறாரு. நானாவது ஃபேஸ் காட்டி பேசுகிறேன், அவர் ஃபேஸ் கூட காட்ட முடியாத அளவுக்கு ஒரு தைரியமான ஆளாக பேசுகிறாரு. பேசட்டும், நல்ல மனுஷன். அவரோட ஆக்டிடியூ, அவரோட குணங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. அவருக்கு நல்லதே நடக்கும். இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குதா?
அவன் பேசுனது அப்படியா தெரியுது. ஆனால் அவருக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லை. ஒரு 10 பேர் லைவ்ல இருக்கிறாங்க, ஒரு பொண்ணுகிட்ட நம்ம இப்படி பேசலாமா அப்படின்னு அவர் யோசிக்கல. யோசிக்காம பேசுறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவரோட மைண்ட் செட் இருக்கும். ஆண்டவன் கொடுத்த அறிவில் ஒரு அறிவு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கழட்டி வீட்டில் ஏதாவது பீரோல வச்சு பூட்டியிருப்பார். ஞாபகமாக அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எடுத்து கொடுப்பாங்க, அவர் எடுத்து மாட்டிக்குவார். அவங்க ஃபேமிலிக்குள்ளேயாவது அவர் நீட்டாக இருந்தால் சரி. அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க பெண்களை மதிச்சா போதும். நாங்களாம் என்ன ரோட்டில் போகிறவங்க, இப்படி வீதியில் போகிற பொண்ணுங்க தானே, எங்களை என்னன்னாலும் பேசலான்ற அந்த தைரியம் தானே அவருக்கு. அவர் பேர் என்ன? இங்கிலீஷில் இருந்துச்சு, எனக்கு தெரில. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். பீட்ரூட்டு சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சரி, நமஸ்தே. நமஸ்தே. சரி, நமஸ்தே. என்ன போங்கப்பா, இருக்கிற நிமிஷம் அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. இல்லை என்ன நான் பேசிக்கிட்டு வரீங்க? இல்லை உங்களுக்கு இப்போ நாங்கள் மனசு கஷ்டப்பட்டுட்டு உட்காரணும், அவ்வளோதானே? அதுக்கு தானே பேசுகிறீங்க. யாரையும் அநாகரிகமாக பேசாதீங்க. நமக்கு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ரொம்ப நாள்லாம் வராதுங்க. நீங்கள் இன்னைக்கு ஒருத்தர் பேசுறீங்கன்னா அடுத்த செகண்டே இப்பெலாம் என்ன சொல்லுவாங்களே, என்னமோ சொல்லுவாங்க பழமொழி, என்னமோ நின்று கொள்ளும் அன்று கொள்ளும்னு. இப்பெலாம் அப்பயே அடிக்குதுங்க. வச்சு செய்துங்க, சீரும் சிறப்புமா விதிங்க. அவன் பெயர் வேண்டாம். இல்லைங்க, அவர் பேர் சொல்லி ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலன்னு தான். நாங்கள் புரோட்டா சாப்பிட்டோம். வெஜிடபிள் குருமா சூப்பருங்க. நான் இன்னைக்கு தான் என் பையன்கிட்ட வேலையிலேருந்து வந்தேன். எப்பயுமே நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா வந்தோடனே ஒரு டம்ளர் காஃபி குடிப்பேன். இல்லைன்னா சாப்பாடு இருந்தால், அதாவது மதியம் சாப்பிடல அப்படின்னா வந்தோடனே சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு தான் வீட்டு வேலையே பார்ப்பேன். இன்னைக்கு வந்தோடனே விளம்பரம் ஏதோ பார்த்துட்டு இருந்தேன். அந்த விளம்பரத்தில் புரோட்டா பற்றி தான் போட்டிருந்தாங்க. தங்கம் எனக்கு கூட 2 புரோட்டா, என்னது இந்த சிக்கன் பெப்பர் கிரேவி வேணும் தங்கம்னு நான் கேட்டேன். வாங்கி தரமா வாங்கி தரமா, நான் பெருசாகி வேலைக்கு போய் அதுக்காட்டி என் ஆசையே போயிடும் அப்படின்னு. இப்போ பசிக்கு சாப்பிடணும்னு தோணுது தங்கம் அப்படின்னு. சின்னவர் எப்பயுமே முடியுதோ இல்லையா நான் செய்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படிம்பாரு.
நீங்கள் சொன்னது கரெக்டு. அது சில நாய்ங்களுக்கு புரியாது, சரிங்களா? பெண்கள் வந்து தேவையானா நிற்கணும். என்னங்க போங்க, அவர் அப்படி பேசுகிறாருங்க. அவருக்கு இவர் பதில் கொடுத்துட்டாரு பாண்டிங்கிறவர், அதுக்கப்புறம் ஓடிட்டாராட்டங்குது. சரி ஓகே, இன்னைக்கு ஒரு விசேஷம், அதுக்கு வந்திருக்கேன். சரிங்க, போய் சாப்பிடுங்க. நானும் அவ்வளோதான், இன்னொரு 7 நிமிஷம்தான் லைவ் முடிச்சுக்குவேன். போதும், ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டால் நாமளும் ஒரு 10 நிமிஷம் பேசுன மாதிரி இருக்கும்ல. மனுஷாளுங்களை நேரில் தான் பார்க்க முடியல, எப்படியாவது பேசுவோமே. ஆனால் நம்மளுக்குன்னு நல்லதாக நேர்ந்தாதான் ஆச்சு. இப்போ ஒன்று ஒரு கல்சடை வந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சு, அப்புறம் நம்ம லைவ் முடிச்சுட்டு போய் படுத்து தூங்கவே முடியாது. இதே மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும். இப்படி பேசிட்டாங்களே, யாருன்னே தெரியாது, இப்படி மனசு நோகிற மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் நமக்கு. நான் கொஞ்சம் அப்படிதாங்க. ஒரு சிலர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பேசிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. நான் கொஞ்சம் அதை போட்டு மண்டையில் போட்டு குழப்பி ஒரு 2-3 நாள் பண்ணிடுவேன் அதை மறக்கிறதுக்கு. ஒரு சிலர் ஒவ்வொரு கேரக்டரு, நான் அந்த கேட்டகரி போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற கேட்டகரி. சரி ஓகே, அவனுக்கு ஒரு விஷயம் போட்டாங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. பரவாயில்ல, நான் நாளைக்கு தம்பி காலைல எந்திரிச்சோன்னே நீங்கள் இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னு அவர்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க. என் பையனுக்கோசரம் இந்த அளவுக்கு போய் ஊசி போடுங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஏதோ ஃபங்க்ஷனை நீங்கள் என்ன ஃபங்க்ஷன்? பரவாயில்ல, உங்களெல்லாம் சாப்பாடு விருந்துக்கு கூப்பிட்றாங்க. எங்கள் ஃபேமிலியில் இன்னைக்கு எங்கள் வேணாம் இன்னாருன்னு சொல்ல வேணாம், ஏன்னா தெரிஞ்சிரும்ல, அவங்களும் கஷ்டம், எனக்கு கஷ்டம், அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் ஆனால் என்னை கூப்பிடல. இதுக்கு முன்னே அவங்க 2 ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்க, நான் போகலை. அப்போ சூழ்நிலை வந்து நம்ம போக முடியாத சூழ்நிலை. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், போக முடியாது. நான் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், இங்கே சேலத்தில் அது நடக்குது, நான் வரத்துக்கு இல்லை. நான் ஐசியூவில் தம்பி, அதாவது வேற இங்கே இதாக இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஃபங்க்ஷன் நான் வரத்துக்கு இல்லாத இருந்துச்சு. அப்படி நான் 2 ஃபங்க்ஷனுக்கு வராதனால இன்னைக்கு அவங்க வீட்லேயே அதே பொண்ணுக்கு ஏதோ ஃபங்க்ஷன்ட்டு கூப்பிடல. ஓகே, எதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி தான் வேலை இருந்துச்சு. நம்ம வேலை டைம்லேயே தான் ஏதாவது லீவ் போகிற மாதிரி வரும் அப்படின்னு நல்லதுக்காக எடுத்துக்கிட்டு போயிட்டேன்.
பரவாயில்ல, இவரெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றாங்க. என்னங்க ஃபங்க்ஷன்? ஃபங்க்ஷன் சாப்பிட கூப்பிட்றாங்க. நீங்கள் என்ன கெடா விருந்தா? இல்லை நான் பொதுவாகவே நல்லவன் தான். ஆனால் சில முடியாத காரணத்தினால் சில விஷயங்கள் என்னால் பண்ண முடியல. என்ன பண்ண முடியல? புரியல. பொதுவாக நல்லவர் தான், சரி ஓகே. அதனால என்ன இந்த இடத்துல இதை நீங்கள் சொல்றதுக்கு காரணம் என்ன? நல்லவருன்னு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதுங்க, செயலில் இருக்கணும். இன்னொன்று, அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுக்குற மரியாதையிலே தெரிஞ்சிடுமில்லங்க. இவங்க நல்லவங்க தான், இவங்க தான் பேசுவாங்க, இவங்க இவ்வளோ தான் பண்ணு. ஆனால் என்னதான் இருந்தாலும் எல்லார் பக்கமும் நம்ம ஒரு சைடு காமிச்சாலும் நம்மளுக்குன்னு தனியாக நம்ம இருக்கும் போது நம்ம ஒரு இதாக இருப்போம் இல்லைங்க. இப்போ ஒருத்தர் முன்னாடி நம்ம நல்லா பேசுவோம், அவங்க திட்டினா கூட சிரிச்சுக்கிட்டோ அழுந்துக்கிட்டோ தானே வந்துடுவோம். இந்தாண்ட வந்து நாம் ஒரு யோசிப்போம்ல தனியாக, அதுதான் நாம் நான் அப்படி நினைக்கிறேன். நான் பேசுகிறது தான் இப்படி இந்த அளவுக்கு போல்டாக நொய் நொய் நொய்னு பேசுவேன். ஆனால் நான் தனியாக இருக்கணும்னா ரொம்ப அமைதியாக இருப்பேன். நல்லா பாட்டு கேட்க பிடிக்கும். நல்லா சாங் சத்தமாக வச்சு கேட்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நம்ம நினைக்கிறதெல்லாம் என்றைக்குமே நடக்காது. எதுக்கு இத்தனை வணக்கம்? கிளம்புறதுக்கா? இன்னும் 3 நிமிஷம் இருக்குங்க, கிளம்பிடுவேன். நீங்கள் பாருங்க ஃபங்க்ஷன். ஏங்க பந்திக்கு முந்திக்கோங்க, சாப்பாடு தீர்ந்து போயிட போகுது. மணி 9 ஆகுதுங்க, கிளம்புங்க. அப்படியே எங்களுக்கும் ஒரு இலை போடுங்க, நாங்களும் வந்துடுறோம். என்ன ஊருங்க நீங்கள்? அப்படியே சொல்லுங்க, நாங்களும் வரோம். வந்து நாங்களும் சாப்பிட்டு வரோம். போங்க, ஓடுங்க. பந்தியில் என்ன சாப்பாடு தீந்துட போகுது, ஓடுங்க ஓடுங்க. வருஷம் போட்டிருக்காங்களா? அதான் நிச்சயதார்த்தம்னு சொல்லுவாங்களே, மோதிரம் மாற்றுவாங்க தானே? கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியல, பரவாயில்ல, போய் சாப்பிட்டு வாங்க. செலவாங்க அப்போ உங்களுக்கு. நீங்கள் என்ன முறையாகுது? பொண்ணு வீட்டாரா மாப்பிள்ளை வீட்டாரா நீங்கள்?
பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ நீங்கள் என்ன உறவாகுது, உங்களுக்கு செலவா? ஃபங்க்ஷன்னா நம்ம அந்த இடத்துல ஜாலி பண்ணுறோமோ இல்லையாங்க, ஜோலி ஆயிடுறோம். செலவுக்கு பயங்குது பயமாகுதே. இப்பெல்லாம் எதத்தோடு ஹை ரேட்டு தான். இப்போ மொய்யே இப்பெல்லாம் எங்கெங்க 101 ரூபாலாம் ஓடிடுச்சு, காலம் போயிடுச்சு. 2000 ரூபா 3000 ரூபா கொண்டாந்தீங்கன்னா உனக்கு அங்கே மதிப்பு. இல்லைன்னா நீ வந்தீங்கன்னா கூட நம்ம உன்ட்ட போவோம் வாங்க அப்படிம்பாங்க. நான் உன்னை பார்க்கவே இல்லையே, நீ இப்படிதான் போனியா அப்படிம்பாங்க. காசு தாங்க எங்கேயுமே. 2000 ரூபா 3000 ரூபா எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம ஒரு மொய் கூட வைக்க முடியும் இப்போ இருக்கிற 2026இல். இன்னும் நம்ம பிள்ளைங்க காலத்தெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எங்கேயோ போயிடும். இப்பயிலேருந்தே பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஃபங்க்ஷனுக்கு போனால் இப்படி இருக்கணும், இதை பண்ணணும், ஃபேமிலிக்கு இன்னாரும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஏற மாதிரி தெரில, சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஏஜ் அந்த மாதிரி. அவங்க ஜாலியாக இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்க. சரிப்பா, பாய். யாரும் ரொம்ப நேரமாக கமெண்டே காணோம். பாய், போய்ட்றேன்.